இதெல்லாம் பார்த்து பழகி வச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக யூஸ் ஆகும். விவசாயம் பழகுவோம், விவசாயம் காப்போம். நம்ம குழி போடுறதுக்கு பார்த்திங்கன்னா சின்ன கம்பியாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். அது குழி போடவும் நமக்கு என்ன ஆகுதுன்னா, காட்டு ரெண்டு குச்சி எடுத்து. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம நிறைய வீடியோ சொல்லியிருந்தோம், நம்ம வாழையை அதிகமாக பன்றிகள் அழிச்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரியா. அதில் நம்ம ஊடு பயிரை பற்றி இப்போ ஒரு வீடியோவும் நேற்று போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்கள். கேந்திப்பூ எப்படி ஊடு பயிராக செய்கிறது அப்படிங்கிறதையும், அப்புறமா நம்ம வாழையில் இப்போ மல்லிப்பூ ஊடு பயிராக செய்ய போகிறோம், அதை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிகைப்பூ வைக்கிறதுக்காக தான் அந்த செடிகளை வைக்க போகிறோம். அதுக்காக நைட்லேயே தண்ணி அடைச்சிருந்தோம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த செடியை வச்ச உடனே தண்ணி பாய்ச்சோம் அப்படின்னா இங்கே கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஏன்னா பக்கத்தில் இருக்க விவசாயிகள் எல்லாம் புதுசு புதுசாக இப்போ தான் விவசாயம் நிறையா கிழங்கு வகைகள் இந்த மாதிரியாக பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரியான கிழங்கு வகைகளுக்கு கண்டிப்பாக கிழங்கு மண்ணில் போட்ட உடனே தண்ணி விடணும். அதனால் நம்ம அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நைட்லேயே அடைச்சி விட்ருக்கோம். இந்த தட்டு பாய்ஞ்சிட்டு அடுத்து இந்த தட்டு பாயணும். நம்ம இதிலேருந்து தான் மல்லிகைப்பூ செடிகளை நடவு பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறநூறு செடி இருக்குது. அதாவது நம்ம ஒரு குழிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எட்டு அடிக்கு நம்ம ஒரு வாழை அப்படிங்கிற மாதிரியாக பயிர் வச்சுருக்கோம். ஏற்கனவே வாழை போட்டிருக்கோம். இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத கன்று, இதெல்லாம் தூரம் எடுத்துருவோம். இப்போ இந்த வாழைக்கும் இந்த வாழைக்கும் எட்டு அடி கேப்பு. நம்ம இதுக்கு சென்ட்ரா இந்த சென்ட்ரா நம்ம கணக்கு பண்ணி அப்படியே போட்டுக்கிட்டே போனோம் அப்படின்னா நமக்கு ஒரு எட்டு அடி கேப்பு கிடச்சிரும். ஏன்னா நம்ம அடுத்து இதை தொடர்ந்து மண்வெட்டியாலையும் வெட்ட முடியாது. அப்புறம் நமக்கு நேரம் கிடச்சிது அப்படின்னா, ஏன்னா ஆள் தோதுப்படலை அப்படின்னா நம்ம வண்டிகளை கூப்பிட்டு இல்லை ஏறு மாடை வச்சுனாலும் உழுதுக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் அந்த கேப் வைக்கும். அப்புறமா பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ செடி, அப்புறம் வாழைக்கு அதாவது இந்த அண்டிக்கரையான்னு சொல்லுவாங்க. அண்டிக்கரையான் எல்லாருக்குமே தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. விவசாயிகளாக இருக்க எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அண்டிக்கரையானுக்கு மருந்து ஊற்ற போகிறோம். அப்புறமா நம்ம தோட்டத்துக்கு வந்து காலையிலேயே ஒரு தேங்காய் கிடச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கிளாகவே தான் யூடியூப்லேயும் சரி எல்லா பக்கமும் நம்ம வீடியோ போடுறது, வேலை பார்க்குறது எல்லாமே, அதாவது நம்ம அதிக ஷார்ட்ஸ்லேயும் தனி ஒருவன் நான் அப்படிங்கிற மாதிரியாக போய்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான விஷயங்களை தான் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நமக்கு உதவின்னு பண்ண வர எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் நான் தான் அவங்கள அதாவது இந்த பையன் இப்படி வளர்கிறதுக்கு காரணமும் நான் தான் அப்படிங்கிற மாதிரியா நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா அவங்களோட பெருமைக்காக கடைசியாக அவங்கள சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இதில் நமக்கு சரியான பார்ட்னர்னு சொல்லிட்டு தம்பி ஒருத்தர், அதாவது சின்ன வயசுலேருந்தே நல்ல பழக்கம், நம்ம காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன் திருநெல்வேலி அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுறதை அவரும் நிறைய பார்த்துருக்காரு. ஆனால் நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ எடுக்க அந்த மாதிரியாக இப்போ நீங்கள் தனியாக வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்த உங்களால் கவர் பண்ண முடியல, விட்டுருந்தீங்க, நான் வந்து எடுத்து தரேன் அப்படிங்கிற மாதிரியா நிறைய சொல்லியிருக்காரு. தம்பி பேர் சந்தோஷ் தான். இந்த இடத்துல அவரையும் நம்ம சொல்லியாகணும். ஏன்னா உதவிகள் நம்மளை தேடி வராது, அதை செய்யறதுக்கும் ஒரு பெரிய மனசு வேணும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்காண்டி செய்தோம்னே அப்படின்னு சொன்னார். அது மாத்திரம் இல்லாமல் நம்ம பார்த்திங்கன்னா நிறைய ஒரு பதினஞ்சு வருஷமாக விவசாயம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இதில் நிறைய நம்ம கற்றுக்கிட்டது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வாழை அப்படிங்கிறது ஒரு வருஷ பயிர், வாழை ஒரு வருஷ பயிர், அப்படியே நிறைய ஒரு வருஷ பயிர் சே சேனக்கிழங்கு இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இதில் நம்ம கற்றுக்கிட்டது அதாவது பதினாலு வருஷத்தில் ஒரு அஞ்சு வருஷம் ஓரளவு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம். தெரியாமல் செஞ்ச காலத்தில் ஃபுல்லாகவே நம்ம விவசாயம் மாத்திரம் இல்லை, எல்லா வேலையுமே தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது நல்ல லாபத்தை தரும். தெரியாமல் பண்ணினோம்னா நமக்கு மிகப்பெரிய நஷ்டம்தான் கிடைக்குங்கிறது உண்மை. அதனால் எல்லா தொழிலும் விவசாயம் மாத்திரம் இல்லை, எந்த வேலை செய்யணும்னு நீங்கள் முடிவு பண்ணால் கூட கண்டிப்பாக அதை நல்லா பழகுங்க. நம்ம அடிக்கடி அதை தான் சொல்லுவோம், நல்லா கற்றுக்கிடணும். ஏன்னா ஆழம் தெரியாமல் காலை விட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய சிக்கலில் நம்ம மாட்டிக்கிடுவோம். அதுதான் உண்மை. ரொம்ப நேரம் பேசுகிறேன் அப்படின்னு பார்க்க வேண்டாம். ஏன்னா அங்கே பேசி பேசி தான் நிறைய பேர் நம்ம புதுசாக, அதாவது நிறைய நாள் நமக்கு டச் விட்டு போச்சு. அப்புறம் பல பிரச்சனைகள், இங்கே தனி ஒருவனாக வளர்றது யாருக்குமே பிடிக்காது. இப்போ கூட நம்ம நைட்டு அடைச்சி விட்டுருந்த தண்ணியை கூட அதை எப்படி சொல்ல, அடைச்சிட்டு போன கொஞ்ச நேரத்துலேயே வாங்கி விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரியாக இடைஞ்சல்கள்லாம் நிறைய வரும். நம்ம தனியாக கஷ்டப்படணும் அப்படிங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அதனால தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. இங்கே தனியாக ஒருத்தர் வளரணும் அப்படிங்கிறது பெரிய விஷயம். இதில் பல பிரச்சனைகள் பல கஷ்டங்களை தாண்டினா தான் நம்ம வளர முடியுங்கிறது தான் உண்மை. அது போக நம்ம நிறைய வீடியோக்களும் பார்க்கோம். அது இல்லாமல் இதில் நிறைய நம்ம கற்றுக்கிட்டது, இப்போ ஒரே சாப்பாடு வீடியோனா அதை போட நிறைய பேர் இருக்காங்க. அப்படியே ரீல்ஸு, அப்புறம் நிறைய நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸு அப்படின்னு நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்களோட வளர்ச்சியும் நல்லா தான் இருக்குது. அப்போ நம்ம இத்தனை வருஷமாக கற்றுக்கிட்ட விஷயந்தான் விவசாயமும். இது நாலு பேருக்கு உதவும். நம்ம விவசாயம் பண்ணுறது கண்டிப்பாக எல்லா மக்களுக்கும் இங்கே டைலாக் மாத்திரம் போட்டால் போகாது, சாப்பாடு நாங்கள் தான் தயார் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இதில் நம்ம ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு ஆரம்பிச்சது தான் இந்த சேனல் மணி டாட் பிரியா டிவின்னு. எல்லா நண்பர்களும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஷேர் பண்ணும்போது தான் பார்த்திங்கன்னா நம்ம சேனல் இருக்குது நிறைய வெளியே தெரிய ஆரம்பிக்கும். அப்புறம் நம்ம சொன்ன மாதிரியா தனியாகவே பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கூடிய சீக்கிரம் நம்ம ஆட்களை என் நண்பரெல்லாம் வர சொல்லி வீடியோ எடுக்க எதாவது ட்ரை பண்ணுவேன். அப்புறம் ரொம்ப நேரம் பேசிட்டோம். அந்த ஊடு பயிரில் கண்டிப்பாக நமக்கு ஒரு, ஏன்னா நம்பிக்கையோடு நம்ம செய்கிற எல்லா வேலையும் நமக்கு நல்ல லாபம் தரும். ஏன்னா அங்கே நஷ்டம் நஷ்டம்னு நம்ம சொன்னால் மாத்திரம் போகாது. இந்த மாதிரியாக பார்த்திங்கன்னா அதற்கான முயற்சியும் நம்ம எடுக்கணும். வாய்ப்பு கிடைக்கல கண்டிப்பாக எல்லா விஷயத்தையும் பயன்படுத்தினோம்னா தான் நல்லது. நிறைய கற்றுக்கிடுங்க, நானும் கற்றுக்கிட்டே இருக்கேன், பழகிக்கிட்டே இருப்போம். ஏன்னா அங்கே எல்லாருக்குமே தெரிஞ்சதுன்னு சொல்கிறத விட தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குது. இதில் நம்ம சொன்ன மாதிரியே அறநூறு கன்று வச்சுருக்கோம். ஒரு குழிக்கு ரெண்டு கன்று, அதுவும் எட்டு அடி கேப்பில் வைக்க போகிறோம். ஆனால் ஆறு அடி கேப்பே போதும்னு சொன்னாங்க. இதில் நம்ம யூடியூப் நண்பர், அதாவது புள்ள பூச்சின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காப்புல. அவர் பெரும்பாலும் மல்லிகைப்பூ விவசாயம் பற்றி நிறைய சொல்லியிருந்தார். அவர் ஃபோன் நம்பரும் நம்ம கேட்டு வாங்கியிருந்தோம், கொடுத்தாரு. ஆனால் இன்னும் பேசவே முடியலை. இதை நம்ம நடவு பண்ணிட்டு தான் அவர்கிட்டயே ஃபோன் பண்ணி பேச போகிறோம். நண்பா, நீங்கள் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிட்டு நண்பா. உங்கள்கிட்ட கூடிய சீக்கிரம் நான் பயங்கர வேலை வேறு ஒன்றும் இல்லை, கண்டிப்பாக பேசுதேன், பேசணும்னு தான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம விவசாய சேனலையும் சரி, நிறைய நிறைய யூடியூபர்கள் இருக்கீங்க, விவசாயம் பற்றி நிறைய போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதில் நம்மளும் ஒரு சின்ன விவசாயி, ஏதோ இது ஒரு சின்ன முயற்சி தான். வாங்க இப்போ நம்ம நடவு பண்ணுறதெல்லாம் பார்க்க போவோம். இது கனகாமரம். நம்ம பார்க்க போகிறது மல்லிப்பூ ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு குழிக்கு இது ஒரு கன்று, அது ஒரு கன்று. ஆனால் ஒரு சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்கி வீட்டில் வச்சு இப்போது கன்று நமக்கு வந்து ஒரு வாரம் ஆகுது. ஒரு வாரம் கழித்து எட்டு வந்ததுனால இந்த மாதிரியாக ஒரு சில, அதாவது வீட்டிலேயே நம்ம பது போட்டு வச்சுருந்தோம் தண்ணி இல்லாத காரணத்தால், அதனால் அந்த இலைகள் வாடி இருக்குது. ஆனாலும் நம்ம தண்ணி ஊற்றுனதுனால தளிர் இருக்க தான் செய்யுது, தழுத்து வந்துடும். இப்படியே பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டாக ஒரு கண்ணுக்கு ஆறு அடி, ரெண்டு வாழைக்கும் உடையில தான் அந்த நேரும் வரணும். ஏன்னா நம்ம அடுத்தடுத்து உள்ளே பறிக்கிறதுக்கு நேராக வைக்கணும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து வச்சுக்கிட்டே போகிறோம். அது கொஞ்சம் நெருக்க வர மாதிரி இருக்குப்பா அந்த ரெண்டு கண்ணுக்கும்.
அண்ணால இருக்குன்னு.
இங்கே ஒன்று அங்கே ஒன்று பார்த்துக்கிடுங்க. நம்ம கரெக்டாக அந்த அளவு அதெல்லாம் பார்த்து அப்படியே வச்சுட்டு போய்கிட்டு இருக்கோம்.
அதான் இந்த வாழையெல்லாம் என்ன தூர வெட்டி போடணும்னு வேண்டாம் வேண்டாம்.
அது இப்போ இதை முடிச்சோன்னா கண்ணை வச்சு முடிச்சுட்டு நாளைக்கு நல்லா அழிச்சு பதம் வரவும் வெட்டிட வேண்டிய.
அது கூட வேண்டாம். இந்த சைடு போ, வழியில் அடுத்தால வெட்டி தான் சேர்த்தணும்.
சரி, அப்புறம் முக்கு மடங்கிலாம் வேறு எதாவது பார்த்து போட்டு விட்டுவிடும்.
இது கொஞ்சம் புளி
ம் குழி பொடிசாக வேற இருக்கு.
ஆமாம்.
அந்த அந்த பேர் வேற உள்ள இறங்கல பேர்.
ம்
அவசரம் எல்லாம் பொறுமையாக வை.
ஒரு குத்து
வந்து
பீஸு கொஞ்சம் சரியில்லை.
பெரிய கம்மினா ஒரு குத்துல இறங்கி போகிறோம்.
ம் நம்ம எதிர்பார்த்த மாதிரியே அடுத்தடுத்த தட்டுக்கு இப்போ காலையில் வந்து தண்ணி அடைச்சியுமே தண்ணி கொஞ்சம் அதாவது வேகமாகவும் இப்போ அதிகமாக யாரும் வரல. இன்றைக்கி தண்ணி பாய்ச்சுற வேலைகள் இல்லை, கம்மியாயிட்டு தண்ணி ஸ்பீடாக பாய்ஞ்சிட்டு. ஆனால் நம்ம கொண்டு வந்த கம்பி தான் சிறுசாயிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து சொல்லிட்டாங்க, வீட்டில் போய் எடுத்துகிட்டு வாப்பா அப்படின்ட்டாங்க. அதனால் நம்ம இந்த கடப்பாறைன்னு சொல்லுவோம், அந்த மாதிரியா பெரிய கம்பி எடுக்க போய்கிட்டு இருக்கோம். அந்தளவுக்கு அதாவது நம்ம இப்போ தான் களை வெட்டியிருக்கோம். இப்போ கன்று வைக்கிறதுனால நிறைய தண்ணி அடைச்சிருக்கோம். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, திருநெல்வேலி ஃபுல்லாகவே கால் பாசனம் தான். இங்கே ஒரு சில இடங்களில் பம்பு செட்டு சொட்டு நீர் பாசனங்களும் இருக்க தான் செய்யுது. நம்ம ஊர் நல்ல கால் பாசனத்துக்கு ஏற்ற இடம்தான். நம்ம குழி போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன கம்பியாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். அது குழி போடவும் நமக்கு என்ன ஆகுதுன்னா அந்த சின்ன கம்பிங்கிறதுனால அந்த மண் எல்லாமே வேர் உள்ளே போகாத அளவுக்கு மறைச்சிருது. ஏன்னா மல்லிகைப்பூ செடிகளில் வேறே கிட்டத்தட்ட நமக்கு ஒரு அரை அடிக்கு முக்கால் அடி வரை இருக்குது. இப்போ போய் கடப்பாறை எடுத்துகிட்டு வரோம். இப்படியா ஒன்று ஒன்றா நம்ம மாற்றி செய்யும்போது தான் அனுபவம் கிடைக்கி. தொடர்ந்து பார்ப்போம். இது வெண்டை, வெண்டைக்காய். காட்டு ரெண்டு குச்சி எடுத்து இங்கே காட்டு. ம் ஒரு ஒரு தளிர் வச்சுக்கோ. அதில் ஒரு பச்சை தளிரை பார்த்து வைங்க.
என்ன இருக்குல்ல, அப்படியே அப்படியே
அது ரெண்டுமே இப்படி போல நறுக்கிட்டு கிடக்கு.
அப்படியே கழிச்சா பிறகு ஊரம் கண்ணு பூரம் கழிஞ்சு.
ஒரு பரிசு ஒரு பொடிசு அப்படி கணக்கு பண்ணிக்கிடும்.
அந்த கையில் இருக்க கன்று காலியாகவே அந்த இப்போ கட்டையும் நெட்டையுமா வச்சு முடிச்சிருக்கணும்.
அது வெறும் குச்சி தான் இருந்துச்சு. அதுக்கு தான் கொண்டோம்னா காலியாக
நீயே அங்கே தள்ளுற தெரியாமல் ஒரு மிதி கண்ணு மேலே ஏறி மிதிச்சிட்டு வந்துட்டேன் நறுக்குன்னு.
என்ன பண்ணுமா எனக்கு புறா கிட்ட அதுக்கு ஆ
மேற்க வேண்டாம், இடம் கிடக்கட்டும். இந்த கண்ணை கணக்கு பண்ணி இங்கே குத்து.
மேக்க கிடக்கிற மேக்க அவ குத்து தான் சரியாக வரும். அதில் நம்ம வரப்புலேயே ரெண்டு அடி இடம் இருக்கலாம்.
அந்த கண்ணு கிட்ட வந்துருக்கா சரி போடு. எம்னா அது கண்ணு கிட்ட
அங்கேயும் கண்ணை சுற்றி அது வேற படந்துங்களா?
அதெல்லாம் வரப்பு வரைக்கும் எட்டினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேக்க தான் நமக்கு வரப்புலேயே ரெண்டு அடி இடம் கிடக்கா, ரெண்டு ரெண்டரை அடி கிடக்குமே. நம்ம இந்த பட்டத்து மேலே இன்னே பறிச்சிருவோம்.
பூரா வெறும் குச்சா தான்.
அந்த வெறுங்குச்சி ஒன்று அந்த பரிசு ஒன்று வச்சிரு.
ஏதான் அடிச்சிருவோம் உனக்கு.
எப்படி தான் இதெல்லாம் வச்சாங்களோ தெரியல.
என்ன இதுலயே.
நாங்கள் தள்ளி போய் போடு போடு கணக்கு பண்ணி.
நம்ம ரெண்டு செடி வைக்கிற காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் பத்து வருஷம் பாதுகாக்கணும். அதில் ஒன்று நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையில் போயிட்டா கூட இன்னொன்று நல்லபடியாக சாகுபடி தரணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லியிருந்த மாதிரியே நம்மளும் கேட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுதான் நம்மளும் முதல் வருஷமாக பண்ணுதோம். நீங்களும் பார்த்து பழகி வச்சுக்கிடுங்க. இப்போ நம்ம எந்த அளவுக்கு வீடியோ எடுத்திருக்கோம், எந்த அளவுக்கு சொல்லியிருக்கோம்லாம் தெரியல. ஓரளவு நம்ம ஊடு பயிரை பற்றியும் அப்புறம் நம்ம சாகுபடி பண்ணுற மல்லிகைப்பூவை பற்றியும் சொல்லியிருக்கோம். அடுத்தடுத்து நமக்கு தெரிஞ்ச நம்ம கிராமத்தில் நடக்க விவசாய வீடியோக்களையும் தொடர்ந்து புது புது வீடியோக்களையும் தேடி எடுத்து நம்ம செய்கிறதையும் பக்கத்து கிராமங்களில் அப்படி செய்கிறதையும் எடுத்து அப்லோடு பண்ணுங்க. இதெல்லாம் பார்த்து பழகி வச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக யூஸ் ஆகும். விவசாயம் பழகுவோம், விவசாயம் காப்போம். உங்கள் மணிகண்டன், காக்கநல்லூர் விவசாயி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.